பிரச்சனைகளுக்கும் என் பாவ சாபத்துக்கு விமோச்சனத்தை கொடுக்க இந்த இயேசுவால தான் முடியும் என்று எப்பொழுது நீங்கள் அவரை நோக்கி பார்க்கிறீர்களோ அன்றைக்கு சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து அந்த பாவத்திலிருந்து அந்த சாபத்திலிருந்து உங்களையும் விடுதலையாக்குவார், உங்கள் பிள்ளைகளையும் விடுதலையாக்குவார், அடுத்தக்கப்புறம் இருக்கிற உங்கள் சந்ததியும் விடுதலையாக்குவார். இயேசு உங்களை அழைக்கிறார், இயேசு உங்களை அழைக்கிறார், அன்பு கரம் நீட்டி அழைக்கிறார். அவர் அழைப்பை கேட்டு இன்றைக்கு நீ மன திரும்புவாய் என்றால் உன் இருதயத்தை அவரிடத்திலே, இயேசுவே என் பாவத்தை மன்னியும், என் சாபத்தை மன்னியும், இன்றைக்கு நான் கடந்து போற பாதையில எனக்கு வழி தெரியவில்லை, என் பிள்ளைகள் இப்படி இருக்கிறார்கள், என் குடும்பம் எப்படி இருக்கிறது, என் வாழ்க்கையில வாழ நான் வழியற்றவளாய் கிடக்கிறேன், எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி ஒருவேளை கேட்டுக்கொண்டிருப்பீர்கள் என்றால் இயேசு உங்களுக்கு வழிகாட்ட, இயேசு உங்களை வாழ வைக்க இன்றைக்கு உங்களை அழைக்கிறார் அம்மா. இயேசு அழைக்கிறார் அம்மா. இதோ வானமும்